அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம தினம் தினம் ஒரே நாளில் நம்மளால் வந்து குர்ஆனை ஓதி முடிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயம் அது சாத்தியம் இல்லை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தரும்போது குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதி ஓதுன நன்மை நமக்கு இந்த சூரா ஓதுறது மூலியமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இரவும் படுக்கைக்கு செல்லும் முன் இந்த துவா ஓதுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது அப்படிப்பட்ட சூரா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி பன்னிரெண்டாவது சூரா, சூரா அல் இஹ்லாஸ், Qul huwallahu ahad சூரா. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். Qul huwallahu ahad, அல்லாஹு ஸ்வமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இதுடைய அர்த்தத்தோட நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், ஏகத்துவத்தை பறைசாற்றும் வகையில் இந்த சூரா அமைஞ்சிருக்கும். வல்ல ரஹ்மான், ஏகன் இறைவன் ஒருவனே அப்படிங்கிறது. இந்த சூறாவை இரவில் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ நிறைய ஓதுங்க. இதுவே ஒரு முறை ஓதுனாவே மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனை ஓதுன நன்மை நமக்கு கிடைக்கும். இது சிறிய சூறா தான், ஆனால் இதனுடைய பொருள் ரொம்ப மிக மிக பலம் வாய்ந்தது. அதனால் பொருள் உணர்ந்து இந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓதுங்க. ஓதும் போது நிச்சயமாக நினப்பு வச்சுக்கோங்க, இந்த சூறாவை ஓதுறது மூலியமாக குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுன நன்மை நிச்சயமாக கிடைக்கும். இது போல் பல துவாக்களையும் பல சூறாக்களையும் எப்படி அரபியில் ஓதணும், அதுக்கான பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.